ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் நல்லா இருக்கேன். நீங்கெல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு அற்புதமான தகவலோட வந்திருக்கிறேன். The art of simple living புத்தகத்திலிருந்து ஒரு அருமையான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆழமாக மூச்சை விடுங்கள், எதிர்மறையான உணர்ச்சிகளை எப்படி நம்ம போக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல மறக்காம சொல்லுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்க உங்களோட மூச்சை ஸ்டடி பண்ணா உங்களுடைய மனக்கவலை, உங்களுடைய உடல் வலி, டென்ஷனு இதெல்லாமே போயிடுமா. அது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மூச்சை வெளியே விடுறதுக்கு முன்னாடி முதல்ல மூச்சை இழுக்கணுமா. நீங்கள் மூச்சை இழுத்துட்டு நல்லா இழுத்துட்டு விடும்போது உங்கள் தொப்புளுக்கு கீழே கவனத்தை குவிக்கணுமா. உங்கள் தொப்புளுக்கு கீழே கவனத்தை குவிக்கும் போது நீங்கள் மூச்சை வெளியே விட்ட உடனே ஆட்டோமேட்டிக்காக மூச்சை இழுக்கிற ப்ராசஸ் தானாகவே நடக்குமா. இந்த முறை வந்துட்டு நீங்களா ட்ரை பண்ணி இதுக்காக எஃபர்ட் எல்லாம் போடக்கூடாதான், அது ஆட்டோமேட்டிக்காக தானாக நடக்கணுமா. அப்படி நடக்கும்போது நீங்கள் வந்து அமைதி அடைய தொடங்குவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மன கஷ்டங்கள் எல்லாம் போகும், உங்களுக்கு ஒரு தைரியம் வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரிலாக்ஸ் ஆகலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய டென்ஷன்லாம் போயிடும். ஒன்று, நீங்கள் உங்களுடைய பாடி பெயின், உங்களுடைய பாடிக்குள்ளே இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே சரியாயிடுமா. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் இந்த பூமியும் இணைஞ்சிருக்கிற ஒரு ஃபீல் வந்து அது கொடுக்குமா. நம்ம சுவாசிக்கிற மூச்சு வந்து நெஞ்சிலிருந்து செயல்படும் போது நம்மளுக்கு கோபம் வருமா, படபடப்பு வருமா. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட கண்ட்ரோலை நம்ம வந்து இழந்துருவோமா. அதுவே நம்ம வயிற்றுல, அடி வயிற்றுலேருந்து, அதாவது தொப்புளுக்கு கீழேன்னு நான் சொன்னது வந்து அடிவயிறு, அடிவயிற்றுலேருந்து அந்த செயல்பாடு நடக்கும்போது நம்மளுடைய உடம்பு, மனம், மூச்சு எல்லாமே வந்து ஸ்லோவாக ரன் ஆகுமா. ஸோ இந்த ஸ்லோ ப்ராசஸ் தான் வந்துட்டு மனித வாழ்க்கைக்கு தேவையான ஒரு மிகப்பெரிய சூட்சமம். இது தெரியாம தான் நிறைய பேர் வந்து ஆத்திரப்படுறது, கோவப்படுறது, டென்ஷன் ஆகுறது, ஒரு மாதிரி நர்வஸ் ஆயிடுறது. நர்வஸ்க்கு மிக முக்கிய காரணம் மூச்சு தான். மூச்சு பயிற்சி மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களோட வாழ்க்கையே வந்து மாறிடும். எனக்கு மாறின மாதிரி நான் ஆரம்பத்துலலாம் எவ்வளோ பதட்டமாவேன், எவ்வளோ பேசுவேன் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். ஆனா இப்ப பாருங்க, ரிலாக்ஸா பேசுறேன். இதுக்கு முக்கிய காரணம் வந்து மூச்சு பயிற்சி தான். இது எல்லாத்தையும் விட இந்த செயல்பாடை மட்டும் நீங்க பயிற்சி பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய மனசு பூஸ்ட் ஆயிரும், புத்துணர்ச்சி ஆயிரும். இதை மட்டும் நீங்க கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில எல்லா கஷ்டத்தையும் நீங்க வந்து போக்கிடலாம். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமால்.